திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாங்கி வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் Thiru gnana sambanther.
Sambandar.
Thiru gnana sambanther Thevaram. தலம் வந்து திருப்பூந்தராய். பண் காந்தார பஞ்சமம். பதிகை எண் நாலு,
மூன்றாம் திருமுறை.
மூன்றாம் திருமுறை. இந்த ஞானசம்பந்தருடைய பதிகங்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த பதிகத்தை எல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக நல்ல கல்வி வளம் பெருகும். அருணகிரிநாதர் ஞானசம்பந்தரை புகழாத பாடல்களே இல்லை, அப்படி புகழ்ந்திருக்காரு. முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தராக வந்தது அப்படின்னுட்டு அவர் சொல்கிறாரு. ஏன்னா இதில் பார்க்க போனாலும் அவர் குழந்தையிலேருந்தே அம்மா வந்து அமுது கொடுத்தாங்க. அதை அருந்தி அவர் பாடினதெல்லாமே அவரை அப்பா அப்பாவாகவும் இவர் பிள்ளையாகவும் நினச்சி தான் அவங்களுக்குள்ள அப்பா பிள்ளை உறவு.
எல்லாமே ஒரு
திருநாவுக்கரசருக்கு அவர் ஆண்டானாகவும் இவர் அடிமையாகவும் பாவிச்சார். மாணிக்க வாசகரை உருகி உருகி சிவபெருமானை காதலிச்சார்.
காதலிச்சு
சுந்தரரோ நண்பர், என்னுடைய நண்பர்னு சிவபெருமானே சொல்வார். அந்த மாதிரி அவங்களுக்குள்ள நாலு பேருக்குள்ளேயும் நாலு விதமான உறவுகள். அதில் ஞானசம்பந்தர்
அப்பா பிள்ளை
அப்பா பிள்ளையா உறவு. அதை அருணகிரிநாதர் திருப்புகழில் அழகாக சொல்கிறார்.
சொல்லுகிறார்.
முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தர் அப்படின்ட்டு.
அதுதான்
இன்றைக்கி நாம் இவர் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் கன்னிகா பாரதின்ற பேரில் தான் தேவாரம் திருவாசகத்தையும் போடுறேன், திருப்புகழையும் போடுறேன்.
சேனல் இருக்கிறார். ஒரு
பா பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நாம் பாடலை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தக்கன் வேள்வி தகர்த்தவன் பூந்தராய் மிக்க செம்மை விமலன் வியன்கழல் சென்று சிந்தையில் வைக்க மெய்கதி நன்று அது ஆகிய நம்பன் தானே.
புல்இனம் புகழ் போற்றிய பூந்தராய் வெள்ளம் தாங்கு விகிர்தன் அடிதொழ ஞாலத்தில் உயர்வார் உள்கும் நன்னெறி மூலமாய முதல்வன் தானே. வேந்தராய் உலகு ஆள விருப்பு ஊரின் பூந்தராய் நகர் மேயவன் பொன்கழல் நீதியால் நினைந்தேத்தி உள்கிட சாதியவினை ஆனதானே. பூசுரார் தொழுது ஏத்திய பூந்தராய் ஈசன் சேவடி ஏத்தி இறஞ்சிட சிந்தை நோயவை தீர நல்கிடும் இந்து வார்சடை எம் இறையே.
சிந்தை
பொலிந்த என்பு அணி மேனியன் பூந்தராய் மலிந்த புந்தியர் ஆகி வணங்கிட நுதம் மேல்வினை ஓட வீடு செய் எந்தை ஆய எம் ஈசன்தானே. பூதம் சூழ பொழிந்தவன் பூந்தராய் நாதன் சேவடி நாளும் நவின்றிட நல்கும் நாள்தோறும் இன்பம் நளிர்புணல் பில்கு வார்சடை பிஞ்ஞகனே. புற்றின் நாகம் அணிந்தவன் பூந்தராய் பற்றி வாழும் பரமனை பாடிட பாவமாயின தீர பணித்திடும் சே அது எரிய செல்வன் தானே.
பூந்தராய் பற்றி தீர சேரு
போதகத்து உரி போர்த்தவன் பூந்தராய் காதலித்தான் கழல் விரல் ஒன்றினால் அரக்கன் ஆற்றல் அழித்து அவனுக்கு அருள் பெருக்கி நின்ற எம் பிஞ்ஞகனே.
அழிந்து அவனுக்கு அருள் பெருகி நின்ற எம் பிஞ்சகனே.
மத்தமான இருவர் மருவுவோனா அத்தன் ஆனவன் மேவிய பூந்தராய் அலது ஆக அடைந்து உய்மின்னும் வினை மாளுமாறு அருள் செய்யும் தானே.
அதனானவன் மேவிய பூந்தராய் நுண்ணினை
பொருத்தம் இல் சமன் சாக்கியர் பொய் கடிந்து இருத்தல் செய்த பிரான் இமையோர் தொழ பூந்தராய் நகர் கோயில் கொண்டு கை ஏந்தும் மான்மறி எம் இறையே புந்தியில் மிக நல்லவர் பூந்தராய் அந்தமில் எம் அடிகளை ஞான சம்பந்தன் மாலை கொண்டு ஏத்தி வாழும் நும் பந்தம் ஆர்வினை பாரிடுமே, பந்தம் ஆர்வினை பாரிடுமே.
சாக்கிய பொய்கடிந்து இருத்தல் செய்த பிரான்
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இந்த காந்தார பஞ்சமத்தில் தொலை தூரத்திலிருந்து பாடக்கூடிய ராகம் இது.
திருச்சிற்றம்பலம். பாடு சத்தமாக பாடு.
அதை இடரினும் தளரினும்னு சொல்லி கொடிமரத்தாண்ட பாடுவார். சிவபெருமான் உள்ளே இருப்பார் ரொம்ப தூரத்தில். அங்கே கேட்குற அளவுக்கு அந்த குழந்தை அவ்வளோ குரல் எடுத்து பாடும்.
திருப்பெருந்துறை
அப்படி ஒரு பண்ணு இது. நம்ம கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் கரைஞ்சிடும். காந்தார பஞ்சமம் பாடினோம்னா கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் கரைஞ்சிடும்.
பஸ்ஸெல்லாம்
ரத்தத்தை
சுத்தம் பண்ணிடும்.
இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் கரைஞ்சி
போயிட்டு ரத்தம் சுத்தம் பண்ணிடும்.
நமக்கு உடலில் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களாம் இதை நல்லா வாய் விட்டு மெத்தையில் போய் உக்காந்து நல்லா பாடுங்க. இல்லை கோயிலில் போய் உக்காந்து நல்லா பாடுங்க. இந்த இந்த ராகத்தை பாடினா பண்ணுக்கு பண்ணுமாச்சு, பணத்துக்கு பணமுமாச்சு. சிவபெருமான் யாரா அது காந்தார பஞ்சமத்தில் பாடுறாங்க, ஓடியாந்து கொடுப்பாரு செல்வத்தை.
காலன்னு
ஏதோ அவசரம் போலக்குது, அதனால தான் அங்கேருந்தே கூப்பிட்றாங்க அப்படின்னுட்டு ஓடி வருவார்.
அங்கே
இது ஞானசம்பந்தருடைய திருவருள் பூட்டின பாடல்.
உன்னுடைய திருவருள்
இந்த பாடலை பூந்தராயில் திருப்பூந்தராயில் அழகாக பாடியிருக்காரு.
பாடுகிறார்.
இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. இதை கேட்குறதெல்லாம் உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இது பாவ செயல் இல்லை, புண்ணியத்தை மூட்டை கட்டி கொண்டு வந்து கொடுக்குற செயல் இது. கேட்குறதே பெரும் பாக்கியம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.